ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து மனதுக்கு பிடித்த மனம் எபிசோட் 6ல் வந்து நாங்கள் ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் மசாலா, அதாவது பெப்பர் சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்களோட பெரியம்மாவோட ரெசிபி. அம்மாவோட அக்கா அவள் வந்து எவ்ரி சண்டே பெரியப்பாக்கு வந்து இந்த ரெசிபியை வந்து செய்து கொடுப்பா. நானும் சேர்ந்து பார்த்துருக்குறேன், எனக்குமே செய்து தந்திருக்கிறா. ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனதுக்கு பிடித்த மனம் நிறைய அவ பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இந்த பெப்பர் சிக்கன் ஃப்ரையை செய்கிறேன்னு சொல்லி பார்த்துடலாம்.
இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு 3 ட்ரம்ஸ்டிக் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ட்ரம்ஸ்டிக்கில் வந்து நல்லா இப்படி சும்மா கோடு போட்டுருவோம். சும்மா ஆக டீப்பாக தேவையில்லை, நார்மலாக போட்டாலே போதும். அப்படி தான் பெரியம்மா போடுறவ, பெருசாலாம் டீப்பாக எல்லாம் போடுறதில்ல. ஒவ்வொரு சண்டேயுமே வந்து இதை மறக்காமல் செய்திருவா. ஒரு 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 ட்ரம்ஸ்டிக் தான் வாங்கி செய்வா. பிறகு நான் இருந்தால் 2 செய்வா, அவ்வளவுதான். அதுக்கு மேலே செய்கிற இல்லை. கட்டாயம் இதை செய்திருவா. ஆனால் பிளெண்டர், உரல் எதுலேயுமே யூஸ் பண்ண மாட்டா. அம்மியில தான் இது மூண்டையும் அரைச்சி போட்டு செய்வா இந்த ரெசிப்பியை. இது வந்து எப்பயுமே மாறாது. இதில் ஒரு கருவேப்பிலை கூட ஆட் ஆகாது. இதுதான் போடுறது. இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. வெள்ளைப்பூடு வந்து ஒரு 7க்கு கிட்ட எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதோட வந்து இஞ்சி வந்து இந்த அளவு சைஸில் ஒரு 3 துண்டு எடுத்துருக்கிறேன். இவ்வளவுதான். இவ்வளவுதான் ரெசிபி. அதோட உப்பு மட்டும் பிறகு போடுவோம், அவ்வளவுதான். அதோ அப்போ நான் வந்து இன்றைக்கி என்னட்ட அம்மி இல்லாதபடியாக நான் வந்து பிளெண்டரில் செய்கிறேன். இது மூண்டையும் போட்டுக்கொள்வோம். அவ்வளவு ஈஸியான ரெசிபி. ஆனால் வந்து அவள் டெடிக்கேட்டடாக எவ்ரி வீக் செய்வா. அந்த எவ்ரி வீக்கும் வந்து அவளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அந்த டேஸ்ட் வந்து மாறவே மாறாது எவ்ரி வீக்கும். அதுதான் அவளோட ஸ்பெஷாலிட்டி ஆக்சுவலி. அதே மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் பிளெண்டர் கப்பில் போட்டுட்டேன். இதை நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். அம்மியிலண்டா இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படி பசுமையாக அரையும். இது ஓகே, இப்படி அரைச்சா சரி. இதை வந்து இப்போ இதுக்குள்ளே போட்டுருவோம். இது வந்து மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன் நான். உப்பும் போட்டு கழுவுங்க, அப்போ தான் அந்த மணம் ஏதாவது இருந்தால் போகும். இப்போ இதை விட நிறைய ஈஸியான ரெசிபிஸ் வந்துட்டுது. ஆனால் வந்து இப்போ இதை நாங்கள் செய்கிற விதத்தில் வந்து அந்த பாத்திரம் எல்லாம் வந்து பழுதாக போயிடும். அடுத்த நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கழுவுற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து இந்த ரெசிபி வந்து இப்படி இதே மாதிரி பெரியம்மா செய்கிற மாதிரியே செய்கிறது வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நிறைய வசதிகள், புது புது விதமான ரெசிபிஸ் எல்லாமே வந்தாலும் இதோட டேஸ்ட்டுக்கு வந்து ஈடாகாது. இவ்வளவு சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு அவ்வளோ ஒரு டேஸ்டான ரெசிபி. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம்.
இந்த உப்பு போடுறதுல எல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன் வீடியோவில். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மசாஜ் பண்ணிடணும் இதுக்கு, அப்போ தான் அது உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா போகும்.
What happened to your head?
Nothing அம்மா.
Thank you,
நல்லா இப்படி மசாஜ் பண்ணினதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் ஒரு சட்டிக்கு மாற்ற போகிறோம். நான் வந்து இப்படி ஒரு இரும்பு சட்டி எடுத்திருக்கிறேன். இரும்பு சட்டியில் செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும் இது. ஆனால் பெரியம்மா வந்து ஜஸ்ட் அந்த சீனி சட்டி, அந்த சீன சட்டின்னு சொல்லி சும்மா தாச்சி அப்படித்தான் அதில் தான் செய்வா. அது இருந்தால் நீங்கள் அதில் செய்யுங்க. இப்போ இதை வந்து இதுக்குள்ளே வச்சுருவோம். அந்த சட்டி வந்து அண்டைக்கு கழுவுற இல்லை, அதை அப்படியே ஊற வச்சு அதை அடுத்த நாள் தான் வந்து ரோஹிணி அக்கான்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தவ, அவள் வந்து வரும்போது தான் அவள் தான் கழுவுவா. அல்லது கொஞ்சம் லேட்டாக போனாண்டா சண்டேஸில் கழுவி வச்சுட்டு போவா. ஆனால் உடனே கழுவுற இல்லை, ஏண்டா அது அப்படியே ஃபுல்லாக அடி பிடிச்சிருக்கும். ஸோ இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவு தண்ணி விட்டு இது கொஞ்சமாக லைட்டாக அவிஞ்சு வரட்டும். நல்லா இப்படி அவிச்செடுப்போம். கொஞ்சமாக லைட்டாக இவ்வளோ தண்ணி விட்டாலே போதும். பெரியம்மாட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் படிச்சிருக்கிறேன். இப்படியான விஷயங்களாகட்டும், அதாவது வந்து இந்த வடை தோசை எல்லாமே அவள் ஆட்டுக்கல்ல தான் அரைப்பா. பிளெண்டர் இருந்தால் கூட அவள் வந்து ஆட்டுக்கல்ல தான் அரைப்பா. சில நேரத்தில் ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து ஏசுவா, அம்மா நீங்கள் வந்து எல்லாம் இருக்கத்தனையாக இதில் அரைக்க போகிறீங்க, என்னையும் அரைக்க சொல்கிறீங்கண்டு. அரை அரை அப்போ தான் நல்லா இருக்கும் பண்ணுவா. வடையெல்லாம் வந்து அப்படி புசு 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 புசுண்டு இருக்கும். பெரியப்பாவுக்கு வந்து ஈவினிங் டீ டைமுக்காக செய்வா. பெரியப்பா கிளினிக் முடிஞ்சு வரைக்க எல்லாமே ரெடியாக இருக்கும். டிவி ரிமோட்டில் இருந்து தண்ணி செம்பில் இருந்து எல்லாமே ரெடியாக வச்சுக்கொள்வா. அப்படி வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருப்பா. அதை விட வந்து முக்கியமான விஷயம், இந்த தர்ற காசில் எப்படி சேமிக்கிறது, எப்படி நகை வாங்குறது, எப்படி இந்த நகை கடையில் போய் இதுகள் வாங்குறதுன்றது வந்து நான் அவட்ட இருந்து தான் படித்தேன். நான் அது பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்குது எனக்கு. இப்போ நாங்கள் வந்து இப்போ யோசிக்கிறது சில நேரத்தில் நானும் அக்காவுமே ஒரு ரெண்டு தரம் காய்ச்சிருக்கோம், எப்படி சமாளிச்சா, நாங்கள் ரெண்டு பேருமே எல்லாருமே வேலைக்கு போகிறோம், ஆனால் எங்களால் சமாளிக்க முடியலை, பெரியம்மா எப்படி சமாளிச்சா பெரியப்பாட காசில் மட்டும் என்றெல்லாம் நாங்கள் கதைக்கிறோம் உண்டு. அது அவங்களோட திறமை, அவங்களோட திறமை.
அவ்வளவு ஹெல்ப் பண்ணுவா எல்லாருக்கும். அது பெரிய படாக்கள் பெரிய தண்டாக்கள் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டா. யார் கஷ்டப்பட்டாலும் ஹெல்ப் பண்ணுவா. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் வந்து அவ உழைக்க இல்லை, பெரியப்பா ஒரு ஆளோட வருமானத்தில் சேர்த்து வச்சு சில நேரங்களில் வந்து உதவி செய்கிறதுக்கு வந்து பெரியப்பாட்ட கேட்க கூட மாட்டா, அவ சேர்த்து வச்சிருப்பா. அப்படி எடுத்து எல்லாருக்குமே என்ன கஷ்டம் யாருக்கு வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவா. அது வந்து அவட்ட ஒரு நல்ல ஒரு பழக்கம். நாங்கள் இப்போ எல்லாம் வந்து நாங்கள் அதை பெரிய கஷ்டப்படுறோம். நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்களோட பட்ஜெட்டில் அப்படி இருக்குது, பட்ஜெட் இப்படி இருக்குதுன்னு சொல்லி அவள் அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அவள் எப்படியோ சேர்த்து வச்சு தன்னால் ஏழுமானது எல்லாமே செய்திருவா. அப்போ அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். நான் வந்து அவட்ட படித்து கொண்டது. எப்போ என்ன தேவையோ யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து சரியாக செய்திருவா பெரியம்மா. அவட கடமைகளை வந்து சரியாக செய்திருவா.
Mommy, Mommy, look at me.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டுது. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், அவட மெயின் நோக்கமே வந்து எண்ணெயை யூஸ் பண்ணுறதை வந்து குறைக்கணுமன்றதான். பெரியப்பா நிறைய சாப்பிட மாட்டாருன்னு சொல்லி அதனாலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் ரோஸ்ட் பண்ணி எடுப்பா. அதனால தான் வந்து சட்டி பழுதாக போகிறது. ஆனாலுமே வந்து அந்த ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அவள் இவ்வளவு எண்ணெய் கூட விட மாட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுப்பா. நான் பக்கத்திலேயே நின்று பார்க்கறது. அக்காவுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த இப்படியெல்லாம் அடி பிடிக்கும். இதை சேர்த்து சேர்த்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டு விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதனால தான் இந்த சட்டி பழுதாக போகிறது. அப்போ அதை கொதிக்க வச்சுட்டு திருப்பி கழுவலாமன்றதெல்லாம் அந்தளவு தூரத்துக்கு என்ன விளக்கம்னு தெரிய இல்லை எனக்கு. அதை அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது பிறகு அடுத்த நாளோ அல்லது வந்து அன்றைக்கு ஈவினிங்கோ தான் அது கழுவப்படும். எண்ணெய் வந்து முடிய முடிய லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், நிறைய விட தேவையில்லை. இப்படி ஒரு 3-4 தடவை இப்படி விட்டால் நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா ரோஸ்ட்டாக வரும். அதே நேரத்தில் வந்து எண்ணெயும் வந்து கூட பிடிக்காது. இப்படி கொஞ்சமாக தெளித்து விடணும். கட்டாயம் ஒரு இரும்பு பாத்திரம் இருந்தால் அதில் செய்யுங்க, நல்லா இருக்கும்.
இப்படி சுரண்டி சுரண்டி 7 மண்டா சுரண்டி சுரண்டி எடுத்துருங்க. பின்னேரத்தில் சாப்பிட்டுட்டு பெரியப்பாக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டு கிளினிக்குக்கு அவவும் சாப்பிட்டுட்டு ஒரு ஈஸி சேர் இருக்குது, அதில் படுத்திருப்பா. ஒரு 3 மணி 3:30 போல் கூப்பிட்டு வீடு கூட்டுன்னு சொல்லிட்டு அதில் படுத்திருப்பா. படுத்திருந்து அப்படி கூட்டு இப்படி கூட்டு, அதுக்குள்ளே குனிஞ்சு கூட்டு, வடிவா கூட்டு, அப்புறம் நாளைக்கு ஏசுவாங்க எல்லாரும் ஒன்றும் சொல்லி கொடுக்க இல்லைன்னு சொல்லி ஏசி ஏசி அதை வந்து சொல்லி தருவா, இப்படி வீடு கூட்டணும்ன்றதுல இருந்து. அதெல்லாம் ஆக்சுவலி வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் தானே. மாலை எப்படி கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து கோலம் எப்படி போடுறது. எனக்கு கொஞ்சம் கோலம் வந்து வராது, ஆனால் மாலை ஓரளவுக்கு கட்டுவேன் நான். ஆனால் கோலம் போடுறது சும்மா பேசிக்காக எப்படி போடுறது எல்லாமே வந்து படம் கீறி கீறி புத்தகத்தில் கீறி கீறி கீறு கீறு கீறுன்னு சொல்லி பக்கத்தில் இருத்தி வச்சிருப்பா. அந்த 2 மணிலேருந்து 4 மணி வரையும் தான் அவளோட டைம். ஏன்னா 4 மணிக்கு வந்து அவள் வந்து டீ டைமுக்கு எல்லாம் செய்கிறதுக்கு போயிடுவா. அந்த 2 மணிலேருந்து 4 மணி வரையும் ரெஸ்ட் எடுப்பா. சில நேரத்தில் வெளியில் கடை இருந்தால், வெளியில் கடை அலுவல் இருந்தால் ஏதாவது சாமான்கள் வாங்கணும், அவ தனக்கு சாரி வாங்கணும், அது இதுன்னா அந்த 2 to 4 தான் அவளோட டைம். சாப்பிட்டுட்டு கடை ரெண்டு வலிக்கிட்டு போய் அதெல்லாம் வாங்கி கொண்டு 4 மணிக்கு சரியாக வந்துடுவா. பெரியம்மா வந்து அக்கா யூனிவர்சிட்டியில் படிக்க அவளுக்கு வந்து பார்சல் எல்லாம் அனுப்புறதுக்கு கொழும்புக்கு வருவா. வேன் பிடிச்சி சாமான் எல்லாம் எடுத்துகிட்டு வருவா. இந்த சாக்லேட் பிஸ்கட் அது இது மிக்சர் அது இதெல்லாம் அக்காவுக்கு அனுப்புகிற அவ்வளவு என்னென்ன ஐட்டம்ஸ் அக்காவுக்கு சாப்பாடு சாமான் அனுப்புகிறாவோ அவ்வளோத்துலேயும் மினி வேர்ஷன் வந்து எனக்கும் வரும். அந்த அது கூட எனக்கு வந்து பெருசாக இது இல்லை. ஆனால் பெரியம்மா வரைக்க அவிச்ச மாவில் புட்டை அவிச்சு அது கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு வாழைக்காய் எல்லாம் பொரிச்சு போட்டு அதை பிரட்டி நல்லா வாழை இலையில கட்டி எடுத்துகிட்டு வருவா. அது இரவு 12 1 மணிக்கு தான் வருவாங்க. ஆனால் அது வரையும் நானும் அப்பாவும் வந்து அந்த புட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது. அதோட வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் கொண்டு வருவா பெரியம்மா, என்னென்னா கிணத்து தண்ணி. எனக்கு வந்து கிணத்து தண்ணி சரியான விருப்பம் குடிக்கிறதுக்கு. ஒரு பெரிய ஒரு இதில் வந்து ஒரு பெரிய அந்த என்ன சொல்கிறது கேன் மாதிரி இருக்கும். அந்த ஒரு கேனில் கிணத்து தண்ணியும் பிடிச்சி கொண்டு வருவா பெரியம்மா. ட்ரிங்கோல இருந்து கொழும்புக்கு வேன் பிடிச்சி தான் வருவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து நானும் அப்பாவும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது என்னத்துக்காகன்னு சொல்லி சொன்னால் அந்த புட்டுக்கும் தண்ணிக்காகவும். அப்பா வந்து அந்த புட்டுக்காக, நான் வந்து அந்த புட்டுக்கும் தண்ணிக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது. எப்படா வரும் வேனுன்னு சொல்லி அந்த ஜன்னல்லையே தொங்கிட்டு நிற்கிறது.
பாருங்க, ஒரு விஷயம், ஒரு ஆளை பற்றி கதை கேட்க எங்களுக்கு எவ்வளவு கதைகள் இருக்குது. அதனால வந்து இதுகளை வந்து இப்போ பிள்ளைக்கு வந்து எப்படி அதிராக்கு தெரியும்? அவ இல்லை இப்போ நான் இதை வந்து பதிவு செய்யலைன்னா எப்படி அதிராக்கு தெரியும்? அம்மாட பெரியம்மா வந்து இப்படியெல்லாம் செய்தவ, அவ இப்படியானால் ஃபோட்டோ வேணுமென்னா நாங்கள் காட்டலாம். இது வந்து பெரியம்மா, அம்மாட பெரியம்மா, உங்களுக்கு அம்மம்மா சொல்லி நாங்கள் காட்டலாம். ஆனால் இந்த கதைகள் வந்து அவங்களுக்கும் நேரம் இருக்குமான்னு தெரியாது இருந்து கேட்கறதுக்கு, நாங்களும் வந்து சொல்லுவோமான்னு தெரியாது. காலம் போக போக எல்லாம் மறந்தும் போயிடும். அதனால தான் இதை வந்து நாங்கள் கட்டாயம் பதிவு செய்யணும். இப்படியான விஷயங்கள் இருந்தால் கட்டாயம் உங்களோட பிள்ளைகளுக்கும் நீங்கள் வந்து சொல்லி வைங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த உறவுகள் என்ன, யாரு என்றது வந்து நிறைய தெரிய வரும். அதுலேயும் முக்கியமாக வந்து நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கேக்க அவங்க பார்க்குறதுக்கும் வாய்ப்புகள் குறைவு. அதனால் வந்து நாங்கள் இப்படி கட்டாயம் இப்படியான விஷயங்களை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லித்தான் வளர்க்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஓ இவங்க வந்து எங்களோட லைஃப்பில் முக்கியமான ஆட்கள், இவங்க யார், இவங்க என்ன செய்திருக்காங்க எல்லாமே வந்து தெரியும். அதுக்காக வந்து அவங்களுக்கு பிரச்சனையான விஷயங்களை கூட சொல்ல தேவையில்லை. அது வந்து அவங்களுக்கு தேவையில்லாத ட்ராமாவையும் தேவையில்லாத அவநம்பிக்கைகளையும் உருவாக்கிடும். அதுகளை செய்யாதீங்க. தவிர்க்க முடியாத விஷயங்களாக இருந்தாலே ஒழிய தேவையில்லாமல் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பிள்ளைகள்கிட்ட சொல்ல தேவையில்லை. ஆனால் நல்ல விஷயங்களை எப்பயுமே மறக்காமல் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி வைக்கணும். அப்போ தான் வந்து அவங்களும் அதுக்குரிய ரெஸ்பெக்டை வந்து எல்லாருக்கும் கொடுத்து அவங்களும் பழகுவாங்க. நல்லா வந்து பிரட்டி பிரட்டி இந்த இப்படி பிங்க் எல்லாம் இல்லாமல் நல்லா பிரட்டி பிரட்டி எடுத்து விடணும். பாருங்க எப்படி ரோஸ்ட் ஆகி வருதுண்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சூப்பராக எங்களோட சிக்கன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிட்டுது. இங்கே பாருங்கள், சூப்பராக புகையெல்லாம் வருது. நல்லா குக் ஆகிட்டுது சிக்கன். சிக்கன் நல்லா குக் ஆகணும். வாங்க டிஷ் அவுட் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக ஒரு பெப்பர் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிட்டுது. சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பெப்பர் சிக்கன் ஃப்ரை. இதை சாப்பிட்டு பார்ப்போம். இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நான் சொன்ன மாதிரி அதே டேஸ்ட்டு இருக்குது. பெரியம்மா வெங்காயம் எல்லாம் வெட்டுறல, நான் சும்மா வச்சுருக்கிறேன். கட்டாயம் செய்து பாருங்கள். இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு கழுவி விட்டிங்கன்னா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பர் டேஸ்டான ஒரு பெப்பர் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டுது. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸையும் செய்து பார்த்துட்டு எனக்கும் அனுப்ப மறந்துடாதீங்க. இந்த ரெசிபீஸ் எல்லாம் நானும் உங்களுக்கு செய்து காட்டுவேன் உங்களோட பேரில். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.